ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை தை முதல் வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு இந்த நேரத்தில் இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்கள். உங்கள் பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது காணாமல் கரைந்து போய்விடும். அப்படி என்ன தீபம், அது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் அப்படிங்கிறது தை முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாகவே நம்மளுக்கு வருகிறது. இப்படி நாம் வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் செல்வம் மேலோங்கணும், பொருளாதார நிலை உயரணும், தொழில் லாபம் தரணும் அப்படின்னு நீங்கள் எதில் வேணாலும் உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னா இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. துர்க்கை அம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்யும் போது நம்மளுடைய குடும்பங்கள் ஒற்றுமையாகும், பலப்படும், கணவன் மனைவி இருவருக்கும் ஆயுள் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கும் இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த துர்க்கை அம்மனை நாம எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், வீட்டிலும் சரி கோவில்களிலும் சரி நீங்க எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன தீபம் ஏற்றணும், அதை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்த்துடலாம். இப்போ நீங்கள் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கோவிலில் அம்பாளுடைய ஆலயம் இருக்குது, துர்க்கை அம்மனுடைய சந்நிதி இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமையில ராகுகால நேரம். இப்போ நாளைக்கு ராகுகால நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:30 மணியில் இருந்து 12 மணி வரைக்கும் நம்மளுக்கு ராகுகால நேரம் இருக்குது. இந்த ராகுகால நேரத்தில் நீங்கள் கோவிலில் போயிட்டு எலும்புச்சம்பளம் வாங்கிட்டு போங்க. எலும்புச்சம்பளம் வாங்கி இந்த எலும்புச்சம்பளத்தை ரெண்டாக கட் பண்ணி அதோட ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சிட்டு திருப்பி போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் 4-5 இதுக்கு வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இதற்கு எலும்புச்சம்பழ தீபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே தான். இந்த எலும்புச்சம்பழ தீபத்தை ஏற்றி மனதார துர்க்கை அம்மன்ட்ட உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்குதோ தேவையோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு 3 வெள்ளிக்கிழமை போகிறதுக்குள்ளாரையே உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் எதுவோ அது கண்டிப்பாக நடைபெறும்.
சரிங்க, எங்களால் கோவில்களுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டிலிருந்து நாங்கள் வழிபாடு செய்யலாமா அப்படின்னா துர்க்கை அம்மனுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் முழுவதுமாக சுத்தம் பண்ணி நல்லா மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து விட்டு நீங்கள் வீடுகளில் ஏற்றும் போது ஒரு சில வீடுகளில் எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது உகந்ததல்லன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் குடும்ப வழக்கப்படி வீட்டில் எலும்பிச்சம்பழம் தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னா ஏற்றிக்கோங்க. எங்களுக்கு அது சுத்தப்படாது, நாங்கள் ஏற்ற மாட்டோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் கோவில்கள்லேயே ஏற்றிக்கலாம். வீட்டில் வெறும் அகல் விளக்கில் நெய் ஊற்றி, பசு நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி கொள்ளலாம். இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள் எந்த காரியம் எந்த விஷயத்திலும் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் அப்படிங்கிறது ஐதீகம். உங்களுக்கு எதில் வேணாலும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது. கண்டிப்பாக இந்த ராகுகால நேரத்தில் நாம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது, அதுவும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய இந்த ராகுகால நேரத்தில் நம்ம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயம் கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதிலேயும் நாளை வளர்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணுமா, கடன் பிரச்சனை தீரணுமா, வேலை கிடைக்கணுமா, திருமணம் நடக்கணுமா, குழந்தை பேர் கிடைக்கணுமா, என் குழந்தைங்க நல்லா படிக்கணும், அந்த பரீட்சையில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதுல வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். அதே மாதிரி நாளைய தினம் இது கோவிலில் ஏற்ற வேண்டிய இந்த எலும்புச்சம்பழ தீபம். வீட்டில் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே மகாலட்சுமி பூஜை செய்கிறீங்கன்னா இன்னொரு தீபமும் முக்கியமாக ஏற்றணும். இது கல் உப்பு தீபம். ஒரு அகண்ட விளக்கு ஒன்று எடுத்து அதில் மஞ்சள் பூசி, முழுவதுமாக மஞ்சள் பூசிக்கோங்க. குங்குமம் வச்சுட்டு அது நிறைய கல்லுப்பு நிரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது. இது கல் உப்பு தீபம். இந்த உப்பு தீபம் கல்லுப்பு மட்டும்தான் நிரப்பணும். நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸில், தூள் உப்பு போட்டுக்கலாமா அப்படின்னு. தூள் உப்புலாம் போடக்கூடாதுங்க, கல் உப்புல மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றணும். அதனால் கல்லுப்பை நல்லா முழுவதுமாக நிரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் நல்லெண்ணெய் எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை ஊற்றி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னுமே கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இது நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ராகு கால நேரத்தில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யும் போது இந்த உப்பு தீபம் ஏற்ற தேவையில்லைங்க. மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றினால் போதும்.
நீங்கள் இந்த ராகுகால நேரத்தில் வீட்டில் நீங்கள் துர்க்கை அம்மனை நினச்சி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். மனதார அர்ச்சனை பண்ணலாம். பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அச்சதையினால் அர்ச்சனை பண்ணலாம். ஏற்கனவே நான் ஒரு பதிவில் நாளைக்கு வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள், அந்த பொருளை கொண்டு அர்ச்சனை செய்தால் நம்மளுக்கு வந்து சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும்னு தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அது என்ன பொருள் அப்படின்றத. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அர்ச்சனை செய்வோம். குங்கும அர்ச்சனை செய்யலாம், நாணய அர்ச்சனை செய்யலாம், அச்சதைனால நம்ம அர்ச்சனை செய்யலாம், பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு எது வாய்ப்பு இருக்குதோ அதை கொண்டு, எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அதை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. நம்ம கையால் துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்களே ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் இந்த ராகு கால நேரத்தில் செய்யுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு கிடைக்கணும், கணவன் மனைவி உறவு வந்து பலப்படணும். இப்போ நிறைய கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் வந்து நிறைய சண்டைகள் வருது, நிறைய பேர் பிரிஞ்சு கூட போயிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இந்த ராகு கால நேரத்தில், அதுலேயும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு ஆயுளும் நீடிக்கும், குடும்ப உறவுகளும் பலப்படும். இப்படி ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நம்மளுக்கு இந்த ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக நாளைய நாளை தவற விடாமல் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.